இந்த அஞ்சலிக்கும் கார்த்திக்கும் இப்போ தான் மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம கௌதம், இலக்கியா இவங்க எல்லாரையுமே வீட்டை விட்டு விரட்டிட்டாங்க. அதே மாதிரி இந்த மொத்த சொத்துக்குமே, அதாவது வெங்கட்ராமனோட மொத்த சொத்துக்குமே நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் இப்போது வாரிசு. அதாவது நம்ம கார்த்திக் வந்துட்டு நான் மட்டும்தான் வாரிசு, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் ஆள போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி ரொம்பவே சந்தோஷமாக இருந்துகிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் இப்போது பைரவி வந்துட்டு நீங்கள் ராஜா நீ ராணினா நான் தான் மகாராணி, இனிமேல் நான் சொல்கிறது தான், அதாவது நான் வச்சது தான் சட்டம், நான் செய்யறது தான் எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அராஜகம் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதாவது இத்தனை நாளாக நம்ம ஜானகி வந்து இப்போ என்ன சொல்கிறாங்களோ அதன்படி வந்து இப்போ வீட்டில் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். அதுவும் இதுக்கு முன்னாடி பைரவி பேச்செல்லாம் எடுபட்டுச்சு, அதெல்லாம் ஒரு காலம். ஆனால் பைரவி எப்போ கெட்டவளாக மாறினாலோ அப்போவே எல்லாமே வந்து இப்போ தலைகீழ மாறி போச்சு. இதுக்கு மேலே ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கும் இங்கே இவங்க உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது அடுத்ததாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த பைரவி இப்படி சொல்லும்போது அஞ்சலியோட மனசுக்குள்ள குறுகுறுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே பைரவி இங்கே வச்சிருக்க கூடாது, கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க மூணு பேரையுமே எப்படி விரட்டணுமோ அப்படி இப்போது அந்த பைரவியும் வந்து இப்போ விரட்டணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கே தாக்ஷாயினிலாம் இந்த கௌதமோட வீட்டுக்கு வர்றதுக்கு ஏதாச்சும் ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி தான் வீட்டுக்குள்ளே வருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டுக்கு, அதாவது திறந்த வீட்டுக்குள்ளே நாய் தூருது, நாய் நுழையுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க ரெண்டு பேரும் இங்கே வர ஆரம்பிச்சுறாங்க. இப்போ அடுத்ததாக எஸ்எஸ்கே தாக்ஷாயினி அதுக்கப்புறம் அஞ்சலி மூணு பேருமா சேர்ந்து பைரவியை இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது உண்மையிலே நல்லவங்களுக்கும் கெட்டவங்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அதாவது என்னதான் அஞ்சலி அதுக்கப்புறம் எஸ்எஸ்கே தாக்ஷாயினி இவங்க எல்லாருமே கெட்டவங்களா இருந்தாலுமே கூட இந்த பைரவி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கெட்டவங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதவி பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போது அவங்க கூட வச்சிருக்கணும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவி இடைஞ்சலா இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு இவ்வளோ பெரிய பிளானை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை யாருமே எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. அதுலேயும் இப்போ முக்கியமாக ஒரு விஷயம் நடக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பைரவியை நம்ம கார்த்திகே அடித்து இந்த வீட்டை விட்டு துரத்துற மாதிரி தான் ஒரு சில சம்பவங்கள்லாம் நடக்குது. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே வந்து இந்த பைரவியோட சுயரூபம் எல்லாமே நம்ம கௌதம், இலக்கியா, ஜானகி இவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடியே கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா சில சம்பவங்கள்லாம் சிறப்பாக செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் அஞ்சலிக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அஞ்சலியும் கொஞ்ச நாள் கம்பெனிக்கு போயிருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தில்லுமுள்ளுலாம் செய்ய பார்த்தா அந்த ஒரு டைமில் நம்ம இலக்கியா கிட்ட மாட்டிக்கிட்டா பைரவி பண்ண தில்லுமுள்ளு எல்லாமே இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அது எல்லாத்தையுமே தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி போட்டு கொடுக்க போகிறேன். கார்த்திக் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கௌதமும் இலக்கியாவும் வந்துட்டு இந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு உங்கள் சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு தெரியுமா, பைரவி வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே பைரவி மேடம் ரொம்ப நல்லவங்க, பைரவி ஆண்டி ரொம்ப நல்லவங்க அப்படின்ற மாதிரி நினச்சி தான் நான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு கேடு கெட்ட வேலை எல்லாத்தையுமே பைரவி ஆண்டி வந்து பார்த்தீங்கன்னா செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல கார்த்திக் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேக்கும் தாக்ஷாயணிக்கும் ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகை இந்த அஞ்சலி நல்லா ஏற்றி விட்டுட்டு இருக்கா. ஏன்னா பைரவியை அதாவது பைரவியை அடித்து விரட்டுறதெல்லாம் இங்கே சாதாரண ஒரு விஷயம். அதுவும் அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் இலக்கியா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டஃப்பாக இருந்தாங்க. ஆனால் கார்த்திக்ல அதாவது இந்த பைரவியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலிக்கு ஒரு போட்டியே கிடையாது. பைரவியை ஈஸியாக விரட்டுறேன் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இது எல்லாத்தையுமே பண்ணுறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் இருந்துட்டு அஞ்சலி என்ன ஆச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீ இப்போது ஆண்டியை வந்து திட்டிக்கிட்டு இருக்க, அத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எந்த தப்பும் பண்ண மாட்டாங்களே, நமக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, என்ன கார்த்திக் பேசிக்கிட்டு இருக்க, இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொத்து எல்லாத்தையுமே அவங்க அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. இப்போது பைரவி ஆண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இங்கே வாங்க கொஞ்சம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நேராக பைரவியோட ரூமுக்கு இந்த அஞ்சலி கார்த்திகை கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் பின்தொடர்ந்து போகிறாங்க. ஏன்னா எஸ்எஸ்கேவும் தாக்ஷாயணியும் இருந்துட்டு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அதாவது பைரவியை விரட்ட போகிற, பைரவி இங்கே இருந்தால் கண்டிப்பாக கார்த்திகோட சொத்தை நம்ம பேருக்கு மாற்ற முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறம் தான் இந்த சம்பவங்கள் எல்லாமே நடந்துச்சு. நேராக பைரவியோட ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அதாவது கொஞ்சம் பணம், அது மட்டும் இல்லாமல் நகை, அதாவது லாக்கர் சாவியை வந்து பார்த்தீங்கன்னா பைரவி கிட்ட கொடுத்துருக்காங்க. ஆனால் பைரவிக்கே தெரியாமல் எல்லா நகை, அது மட்டும் இல்லாமல் பணம், இது எல்லாமே ஒரு சூட் கேஸில் போட்டு எடுத்துகிட்டு வந்து பைரவியோட ரூமில் இந்த அஞ்சலியை ஒளிச்சு வச்சிருக்கா. இப்போது அந்த ஒரு பணத்தை நகை எல்லாத்தையுமே பைரவி ஆண்டி வந்து திருடுறாங்க. இதை நான் என் கண்ணால் பார்த்துட்டேன் கார்த்திக், எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, அவங்க நமக்கு நல்லது செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு பார்க்காம போகிறதா இல்லை உங்ககிட்ட சொல்கிறது தான் எனக்கு சரின்னு சொல்லிட்டு வந்து தோணுச்சு, நீயாச்சு உங்கள் அத்தையாச்சு, இதுக்கு மேலே வந்து போயினா என்கிட்ட எதுவும் கேட்காத அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவ பாட்டுக்கு நீலி கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சாராம். அதாவது என்ன நடந்தாலும் சரி ஏது நடந்தாலும் சரி கார்த்திக் வந்து போயினா இந்த வீட்டை விட்டு வெளியே போய் ஆகணும், அதுதான் வந்து போயினா இவளுக்கு உண்மையிலேயே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஒரு காரணத்துக்காக எந்த எல்லைக்கும் வந்து போயினா போகிறதுக்கு இந்த பைரவி அதாவது அஞ்சலி வந்து போயினா தயாராக இருந்துட்டு இருக்கா. அதாவது பைரவி வந்து போயினா இந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்றது தான் முக்கிய நோக்கம் அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அதாவது இங்கே வந்து போயினா இப்போது பைரவியை கூப்பிட்றாங்க கார்த்திக் இருந்துட்டு. கார்த்திக் செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அத்தை நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக அத்தை இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, டே கார்த்திக் என்னடா ஆச்சு, எதுக்காக வந்து இப்போ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க, என்னதான் உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, அத்தை என்னத்தை இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சூட் கேஸை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் அந்த சூட் கேஸில் பணம் நகை இது எல்லாமே இருக்கிறத பார்த்தோன்னே பைரவிக்கே பயங்கரமான ஷாக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவளுக்கு அதுக்கான அவசியமே கிடையாது. ஏற்கனவே அவள் வந்து பார்த்தீங்கன்னா பல ஆட்டங்கள் ஆடி இன்னும் பல விஷயங்களை செஞ்சிருக்கா அப்படின்றது எல்லாமே நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த விஷயத்தை வந்து சொன்ன உடனே பயங்கரமான அதிர்ச்சல் வந்து பார்த்தீங்கன்னா பைரவி இருந்துட்டு இருக்கா. கார்த்திக், இது எப்படி வந்துச்சுன்னு எனக்கு தெரியாது கார்த்திக், உண்மையிலேயே எனக்கு வந்து தெரியாது. இந்த பணம் நகையெல்லாம் வந்து இப்போ என்ன நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, அத்தை நீங்கள் இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசாதீங்க. ஏற்கனவே இவ்வளோ நாள் அண்ணங்கிற பேரில் இந்த கௌதம் வந்து இப்போ என் மொத்த சொத்தையுமே அனுபவிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தான். என்கிட்ட இருந்து புடுங்கிக்க பார்த்தான். இப்போ என்னடானா நீங்கள் எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன சுருட்டிட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா? இதுக்கு மேலே நீங்கள் இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பைரவியை வந்து இப்போ அந்த வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறாங்க. அப்போ தான் இந்த பைரவி வந்துட்டு அப்படியே அஞ்சலியை பார்த்த உடனே அஞ்சலி வந்து இப்போ அவளோட முகத்திலே வந்து எல்லாத்தையுமே காட்டி கொடுக்குறா. அப்படி எதுவுமே தெரியாத மாதிரியே நின்றுட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே, என் அஞ்சலி உன்னோட சாமர்த்தியத்தனத்தை எங்கிட்டயே காட்டிட்டியா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலியை திட்டுறதை மட்டும் இல்லாமல் அங்கே நிற்கிறா பாரு கார்த்திக், இவ தான் வந்து இப்போ எல்லாத்துக்குமே காரணம், இவ தான் வந்து இப்போ அதை வந்து அந்த பணத்தை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்து வச்சு என் மேலே பழிய போட பார்க்குறா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது கார்த்திக் பயங்கர கோவப்பட்டு, என் பொண்டாட்டியை பற்றியா தப்பாக பேசுகிற? என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ சொத்து வந்ததுக்கான காரணமே என் பொண்டாட்டி தான். அஞ்சலியால் தான் இந்த சொத்து எல்லாமே என்னோட பேருக்கு வந்துச்சு. இல்லைன்னா கண்டிப்பாக என்னோட பேருக்கு வந்திருக்காது. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே இந்த ஒரு விஷயம் நீ கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதது. அது மட்டும் இல்லாமல் என் பொண்டாட்டியை யார் திட்டினாலும் எனக்கு கோவம் வரும். இப்போ சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கும் இந்த வீட்டுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. இந்த சொத்து, இந்த கம்பெனி, இந்த வீடு எல்லாமே என் பேரில் இருக்குது. நான் சொல்கிறது தான் இங்கே நடக்கும். முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறீங்களா, இல்லை நானே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளவா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் இந்த பைரவியை அடிக்க போனது மட்டும் இல்லாமல் இப்போது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள ஆரம்பிச்சுறாங்க. அதாவது கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறது அப்படின்றது வாய் வார்த்தையாக சொல்லிடலாம், ஆனால் அதோட சூடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பைரவிக்கு இப்போ தெரிய வரப்போகுது. அதுலேயும் அஞ்சலியை நம்பி இப்படி மோசம் போவா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஆரம்பத்திலேயே இந்த அஞ்சலியை இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததே நம்ம பைரவி தான். அப்படி இருக்கும்போது அதாவது வளர்த்த கடை மார்பில் பாயும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாஞ்சிட்டா. இந்த பைரவிக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.